இப்ப கர்த்தருக்குள்ள வளர்ந்து இப்ப நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கைனா என்னன்னு தெரியும் பர்சுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றாச்சு இப்ப நீங்கள் ஊழியம் செய்யக்கூடிய அளவுக்கு வளர்ந்து இருக்கிறீர்கள் இப்பவும் புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்து விளையாடவும் எழுந்திருக்கிற ஒரு கூட்டம் ஒரு காலத்துல கேட்டது உண்மைதான் நம்ம எல்லாம் எல்லாருமே அப்படிதான் இருந்தோம் ஏசுகிட்ட வரும்போது என்ன கிடைக்கும் ஆண்டவர எல்லாவற்றையும் விட்டு வந்தோமே எங்களுக்கு என்ன கிடைக்கும் இயல்பு காரணம் எகிப்துல இருந்து புறப்பட்டு கொஞ்சம் தான் ஆச்சு ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப ஸ்டேஜ் நார்மலாக இருந்தோம் அப்படிதான் இருந்தோம் ஆனால் ஆயிரம் சாவிக்குரிய வாழ்க்கை இப்ப நம்ம வேற ஒரு இடத்துக்கு ஸ்டாண்டர்ட் இப்ப ஆண்டவர் சொல்றாரு அதே இறைச்சி ஆண்டவர் எனக்கு என்ன கொடுப்பாரு இப்படியே ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதி வந்துச்சுன்னா அதே வாக்கு தத்துவம் இந்த வருஷம் எப்படி இருக்கும் இந்த வருஷம் என்ன கிடைக்கும் இன்னும் ஒரு படி மேல மலைக்கு மேல போகணுங்கிற ஆசை நமக்கு என்ன செய்யல வரல இப்ப இன்னும் மோசமாகுது வந்துடுச்சு உள்ளுக்குள்ள கண்ணுகுட்டி வந்து உலகத்தின் காரியங்கள் நுழைஞ்சு குடிச்சு விளையாடி அப்போ சபை எப்படி ஆயிடுச்சு நடத்தும் போது உன் ஆவிக்குரிய வாழ்க்கை கர்த்தரை நோக்கி இருக்கும் அவன் மலையை நோக்கி பார்க்க சொல்லுவான் கர்த்தரை இன்னைக்கு மகிமையா வருவாறு பாருங்க காத்துருங்கபான் கண்ணுக்குட்டி நடத்தும் போது அப்படித்தான் சொல்லும் ஆடு ஓடு விசிலடி இது இதே இடத்துல இருந்தீங்கன்னா இப்படியே உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை போச்சுன்னா ஒன்றரை நான்கு பதினாறு பதினேழு வரும்பொழுது இம்மை பொழுதில் நீங்கள் மர்வமாக மாட்டீர்கள் மர்வமாக முடியாது